இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு மகம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது. சிம்மத்தின் வீடாக இருப்பதால், கேதுவின் சாரத்துடன் இருப்பதால் சுபமான வெற்றிகரமாக ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விளங்கும். ஆன்மீக நாட்டம் கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு கண்டிப்பாக எல்லாருக்கும் செல்வத்தையும் கண்டிப்பாக அள்ளித்தரும். பருவநிலைகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சீராக இருக்கும். நாட்டின் பொருளாதார வளர்ச்சி சிறப்படையும். ஏற்றுமதி தொழில்கள் செழிப்படையும். மக்களிடம் செல்வ செழிப்பு அதிகரிக்கும். ஆடம்பர செலவுகள் கூடும். வருட பலன்கள் என்பது வருட கோள்களான சனி, குரு, ராகு, கேது என நான்கு கோள்களை வைத்தே பலன் கணிப்பதாகும். மாத கோள்களான சூரியன், புதன், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகியவை மாதந்தோறும் இடமாற்று பலன்களை ஒவ்வொரு வகையாக வழங்குகின்றன. இதில் சந்திரன் மட்டும் இரண்டே கால் நாட்களில் ஒரு ராசிக்குள் இருந்து அடுத்த ராசிக்குள் மாறுவார். சந்திரனை வைத்து தினபலன்களும், மாத வருட கோள்களை வைத்து மாத பலன்களும் ராசி பலன்களும், வருட கோள்களை வைத்து வருட பலன்களையும் ஜோசியர்களாகிய நாங்கள் வழங்குவோம். இவ்வருடத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மிகப்பெரிய மாற்றம் மே மாதம் வரக்கூடிய குரு பெயர்ச்சியாகும். திருக்கணித பஞ்சாங்கத்தின் முறைப்படி கார்த்திகை ஒன்றாம் பாதத்திலிருந்து குரு பகவான் கார்த்திகை இரண்டாம் பாதான ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த குரு பெயர்ச்சியில் ஒவ்வொருடைய வாழ்விலும் ஒளியேற்றி வைப்பார். குரு பகவானை ஜோதிடத்தில் ஜீனக்காரர்கள் என்று வருவிப்பார்கள். தங்கம், தொழில், பொன், பொருள், ஆபரணங்கள் மற்றும் பங்கு ஜோதிடத்தில் முக்கியமாக கருதப்படுகிறது. திருமண வயது வந்தாலே குரு பலன் உள்ளதா என்று பார்ப்பார்கள். குரு பலன் என்பது ராசிக்கு இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று இடங்களாகும். இவ்வருடம் சனி, ராகு, கேது பெயர்ச்சிகள் ஏதும் இல்லை. இவ்வருடத்திற்கான ராசி பலன்களை வாங்கள் பார்ப்போம். மேசராசி. மேசராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு மகம் நட்சத்திரத்தில் பிறப்பதால், சிம்மத்தின் வீடாக இருப்பதாலும், கேதுவுடன் சாரத்துடன் இருப்பதாலும் சுபமான வெற்றிகரமான ஆண்டாக விளங்கும். ஆன்மீக நாட்டம் கண்டிப்பாக மேசராசிக்கு அதிகரிக்கும். மேச ராசியில் பிறந்தவர்கள் நல்ல வாக்கு சாதுர்த்தியம் மிக்கவர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் ஒளிவு மறைவின்றி மனம் திறந்து பேசுவார்கள். தன்னிடத்தில் அன்பும் பாசமும் கொண்டவர்களுக்காக எந்த துன்பம் நேர்ந்தாலும் பிரதிபலன் பாராது அவர்களுக்கு உதவுவார்கள். எந்த இடையூறு ஏற்பட்டாலும் பொறுமையுடன் தாங்கி அதை முடித்து விடுவார்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கேது பகவான் ஆறாம் இடமான உபஜயஸ்தானத்தில் அமர்ந்து நல்ல ஆசிகளை வழங்குவார். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். கொடுத்த பழைய பாக்கி வசூலாகும். கடன் சுமைகள் குறையும். வெளிநாடுகளுக்கு கண்டிப்பாக நீங்கள் நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். இத்தனை நாட்கள் உங்களுக்கு கஷ்டப்பட்டதெல்லாம் இனி வெற்றி ஜெயமாக மாறும். நீங்கள் மருத்துவமனைக்கு செலவுகள் கண்டிப்பாக இனி உங்கள் கட்டுக்குள் வரும். தொழில் போட்டிகள் கண்டிப்பாக உங்களுக்கு குறையும். பகைகள் வந்து ஒரு பனி போல விலகும். சனி பகவான் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் இருப்பதால் மூத்த சகோதரர்கள் ஆதரவு கிடைக்கும்.
உதவிகளும் செய்வார்கள். பூமியால் விருத்தி உண்டாகும். புதிய வாகன யோகம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டாகும். புதிய தொழில்கள் மூலமாக நல்ல வருமானம் கிடைக்கும். புதிய வியாபார யுக்திகளை கையாளுவீர்கள். கூட்டு தொழில்கள் சிறப்புடன் அமையும். வெளிநாட்டு ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள் சிறப்பாக இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் விற்பனையாகும். நீங்கள் புதிய வீடு கட்டும் யோகம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு உண்டாகும். லோன் எளிதில் கிடைக்கும். இரும்பு சார்ந்த தொழில்கள் சிறப்படையும். வண்டி வாகனம் மோட்டார் தொழில்கள் நல்ல லாபத்தை தரும். அரசு ஊழியர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். விருப்பப்பட்ட ஊர்களுக்கு பணியிடை மாற்றம் கிடைக்கும். கணவன் மனைவிகளுக்கு கண்டிப்பாக அந்யோன்யம் ஏற்படும். உறவினர்களால் நன்மைகள் ஏற்படும். தந்தை மகன் உறவு பலப்படும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த மனப்போராட்டங்களுக்கு விடை கிடைக்கும். ராசிக்கு பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் ராகு அமர்ந்தாலும் சுப விரயங்கள் செய்வதால் நீங்கள் அசுப விரயங்கள் தவிர்க்கப்படும். புதிய வீடு கட்டுவது, மனை நிலங்கள் வாங்குவது, போடுவது, முதலீடு போன்றவற்றை ஒரு நன்மை நடக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்கள் செய்வது இரட்டிப்பு லாபம் தரும். எதிர்பாராத பணங்கள் திடீரென வந்து சேரும். ஓய்வூதிய பணம், இன்சூரன்ஸ் பணம், உறவினர்களுக்கு நண்பர்களுக்கு கொடுக்க வேண்டிய பணம் திடீரென வந்து சேரும். அந்நிய மொழியர்களிடம் நீங்கள் உஷாராக பழகவும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்துக்கள் போடாதீர்கள். உணவு கட்டுப்பாடு மிக அவசியமாகும். வேலை வேலை என அலைவதால் கண்ட கண்ட இடங்களில் உணவுகளை உண்டு உடல் உடல்நலத்தை கவனிக்காமல் விட்டுவிடாதீர்கள். அதனால் வெளியே செல்வதை சாப்பிடுவதை முடிந்தளவு தவிர்க்கவும். இதனால் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடும். அதனால் மருத்துவ செலவுகளும் உண்டாகும். குரு பகவான் மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் ராசிக்குள் இருப்பதால் தொழில் வருமானம் மந்த நிலை காணப்படும். ஆடம்பர செலவுகளால் பணம் கரையும் சூழல் உண்டாகும். மே ஒன்று ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்கு செல்வதால் தொழில் வியாபாரங்கள் செழிப்படையும். பணம் சேமிப்பில் ஆர்வம் பிறக்கும். தடைப்பட்ட திருமணங்கள் தடையின்றி நடக்கும். மழலை செல்வம் கண்டிப்பாக வீட்டில் உண்டாகும். திருமணமாகி பத்து பன்னெண்டு வருடமாகி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு செயற்கை முறையிலாவது குழந்தை யோகம் உண்டாகும். குரு பகவான் ஜீவனக்காரர்கள் என்பதால் பைனான்ஸ் தொழில் மற்றும் செழிப்படையும். கலைத்துறை மற்றும் வங்கிப் பணிகள், நிர்வாக மேலாண்மை, சட்டம் சார்ந்த துறை, அறநிலையத்துறை, கல்வித்துறை ஆகியவை செழிப்படையும். பெண்களை பொறுத்தவரை கணவன் மனைவி உறவு பலப்படும். அந்யோன்யம் பிறக்கும். கூட்டு ஆலோசனை செய்து வருங்கால திட்டமிடல்களை வகுப்பீர்கள். வீண் ஆடம்பர செலவுகளை குறைத்து பண சேமிப்பில் நீங்கள் ஆர்வம் காட்டுவீர்கள். வேலை செய்பவர்களுக்கு வேலை செய்யும் இடத்தில் நற்பெயர் உயரும், பதவி உயர்வும், சம்பள உயர்வும் உண்டாகும். பணியிடை மாற்றங்களால் மனமகிழ்ச்சி உண்டாகும். குடும்பத்துடன் ஒன்றாக இருக்க நேரம் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள். மேற்படிப்பு படிக்க வெளிநாடுகளுக்கு செல்வீர்கள். தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களை நீங்கள் கண்டிப்பாக பெறுவீர்கள். அவசர முடிவுகளை தவிர்க்கவும். எந்த ஒரு விஷயத்திலும் வீட்டில் கலந்தாலோசித்து அதற்கு பின்னர் முடிவு செய்தால் அந்த தொழில் வந்து வெற்றியடையும். நமது சேனலுக்கு புதுசாக வந்தவங்க மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.